Hello friends, வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து இன்றைக்கி வெண்டைக்காய் பச்சடி வந்து செய்யலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. ஸோ வெண்டைக்காவை மட்டும் கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த வேலைகள் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வந்து கம்ப்ளீட் ஆயிரும். மார்னிங் நம்ம ஈவினிங், அதாவது மொதல் நாள் நைட்டே வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிடணும், இதுதான் செய்ய போகிறோம் அப்படின்ட்டுன்னு. அப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுநாள் வந்து டக்கு டக்குன்னு வேலைகள் வந்து முடிஞ்சிடும். ஸோ எப்போயுமே வந்து ஃபஸ்ட் டைமே நீங்கள் யோசிச்சு வச்சுட்டு மார்னிங் செய்யுங்க. கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக வந்து நீங்கள் எல்லா வேலையும் வந்து முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறோமோ ஆஃபீஸ்க்கோ நம்மளுக்கு வந்து லேட் ஆயிடும். ஸோ என்ன பண்ண ஏதுன்னு ஒரு டென்ஷன்லேயே இருப்போம். ஸோ அந்த டென்ஷன் வந்து மார்னிங் மட்டும் இருக்காது, கண்டினியூட்டியாக இருக்கும். ஸோ அந்த இதை வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா மொதல் நாள் ஈவினிங்கே வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. நான் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டேன். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம், பல்லாரி கொஞ்சம், அதையும் கட் பண்ணி இதோடு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நல்லா இதை வந்து பாயில் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா பாயிலே ஆகும்போது 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கிட்டு வந்து வெண்டைக்காவை வந்து நல்லா கட் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு வந்து நான் 2 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எப்பயுமே வந்து வெங்காயமோ தக்காளியோ நல்லா பாயில் ஆயிடுச்சுனாலே அந்த குழம்பு வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுத்துரும். அதனால் அது பாயில் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம டைம் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். கொடுத்தா தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. தேவையான அளவு சால்ட்டு போட்டுருங்க. போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்களே பாருங்களேன், நம்ம டென்ஷனே இல்லாத டயத்தில் சமையல் பண்ணோம் அப்படின்னா அந்த சமையல் செமையாக டேஸ்டியாக இருக்கும். ஒரு விதமாக டென்ஷனாக பண்ணோம்னு நினச்சிக்கோங்களேன், அன்றைக்கி ஏதாவது ஒன்று சொதப்பிடும் நம்மளுக்கு. ஸோ அப்படி இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு சமையல் செய்யும்போது நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்துடும். நான் பாயில் ஆகுறதுக்காக க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா பாயில் ஆயிடுச்சு. நல்லா மசிச்சுக்கோங்க தக்காளி பழத்தை வந்து இப்படி நல்லா மசிச்சு விட்டுருங்க. அப்போனா தான் இந்த பச்சடிக்கு வந்து நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், ஒரு கிரேவி வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கும். ஸோ நல்லா மசிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் வெண்டைக்காய் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்ததுனால அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு இது சூப்பராக, அதாவது அந்த அதாவது வெங்காயம் தக்காளி இதோடு சேர்த்து நல்லா அது வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த வெண்டைக்காய் எல்லாமே மிக்ஸ் ஆனால் தான் நம்மளுக்கு அந்த வெண்டைக்காய் பச்சடியோட டேஸ்ட்டும் அந்த ஃப்ளேவர் எல்லாமே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். காயோடு சேர்த்து அந்த வெண்டைக்காய் தக்காளி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடணும். ஸோ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், வீட்டில் அரைச்ச மசால் பொடி ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். ஸோ இது ரெண்டையும் சேர்த்தாலே போதும், பச்சடி சூப்பராக இருக்கும். ஸோ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், இப்படி நல்லா கிளறி விட்டுறணும். அப்போ அந்த காயோடு அது வந்து டச் ஆகணும். நல்லா டச் ஆகிட்டாலே நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு புளிக்கரைசல் ஒரு எலுமிச்சம்பழ சைஸு புளியை வந்து நனைய வச்சுருந்தேன். அந்த புளிக்கரைசலை வந்து நான் வந்து ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ புளி வந்து, அதுக்காக ரொம்ப புளிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், புளிச்சா நல்லா இருக்காது பச்சடி. லைட்டாக வந்து புளியை வந்து கரைச்சி ஊற்றிட்டு, ஸோ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அந்த தண்ணியிலே வந்து, அதாவது அந்த ஏற்கனவே ஆல்ரெடி தக்காளியில் ஒரு இது இருக்கும், ஆல்ரெடி நம்ம வேறு ஊற்றிருக்கோம். ஸோ அந்த இதிலே வந்து இது நல்லா பாயில் ஆயிரும். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அப்படி பாயில் ஆக இப்படி பார்த்து உங்களுக்கு தெரியலன்னா டக்குன்னு ஒரு பீஸ் எடுத்து இப்படி பிதுக்கி பாருங்கள். பிதுங்குச்சு அப்படின்னா அது வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ அந்த ஸ்டேஜ் ரெடி ஆயிடுச்சு. அப்போ நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், வெங்காய பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு, வெண்டைக்காய் பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ எடுத்து சர்வ் பண்ணிடுங்க. டேஸ்டியான வெண்டைக்காய் பச்சடி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.